நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற வீடியோ ஜோதிகா அவங்க வந்து Himachal pradesh போயிருக்கிறாங்க. அதைத்தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். கடுமையான எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே வீடியோ ஒன்று பார்த்தோம், ஜோதிகாவும் சூர்யாவும் ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி. அது வந்து ஏதோ ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்களாம் ஃபிலிமில். அதுக்காக தான் அந்த வீடியோ ரொம்ப கடுமையான எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஜாலி ட்ரிப்புக்காக Himachal pradesh போயிருக்காங்க நண்பர்களே. அங்கே தான் ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்கள ஒரு ஃப்ரெண்டுமே. அந்த வீடியோவை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இப்போ ஹிமாச்சல பிரதேசத்தில் அருமையான சீசன், எங்கே பார்த்தாலும் பனிகள் தான் இருக்குது, மலைகள். அங்கே தான் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. ஜோதிகா தமிழில் நடித்து ரொம்ப நாள் ஆகி போயிடுச்சு. திரும்பவும் கம்பேக் பண்ணுறாங்க. அதுக்காக தான் உடம்பு ஃபிட்டாக இருக்கிறக்காக தான் ஜிம் செய்கிறது, மற்ற பக்கம்லாம் போகிறதெல்லாம் போயிட்டுருக்குறாங்க. ஏதோ கோயிலுக்கெல்லாம் போயிருப்பாங்களாட்டிருக்கு நண்பர்களே. ரோட்டில் நின்று டீ எல்லாம் சாப்பிட்றாங்க. அந்த காணொலி தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். Himachal pradesh இப்போ வந்து சூப்பராக இருக்கும், பார்க்குறக்கே அருமையாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் பனிகள் தான் நிறைஞ்சிருக்கு. சென்னையில் அடிக்கிற வெயிலுக்கு நாமளும் Himachal pradesh போகலான்னு நினைக்கிற அளவுக்கு இந்த காணொலி இருக்குது நண்பர்களே. இந்த காணொலி பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.